தமிழின் எக்ஸ்பிரஸ் லைவ் மீண்டும் தொடர்கிறது. மதுரை மாவட்டம் மேலூர், அரிட்டாப்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அமையவுள்ள டங்ஸ்டன் சுரங்கத்தை ரத்து செய்யக்கோரி பொதுமக்கள் கும்மியடித்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் குமரேசன் வழங்க கேட்கலாம். குமரேசன், மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி மக்கள் நடத்திய இந்த நூதன போராட்டம் குறித்தும் அவர்களின் கோரிக்கைகள் குறித்தும் முழுமையா பதிவு பண்ணுங்க.
தற்போது மோகன், மதுரை மாவட்டம் மேலூர் அரிட்டாப்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள சுமார் 5000 ஏக்கர் பரப்பளவு டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்க மத்திய அரசு இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு அனுமதி வழங்கியதை தொடர்ந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அரிட்டாப்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம மக்கள் கடந்த 50 நாட்களுக்கு மேலாக பல போராட்டங்களை நடத்தி வருகின்றன. தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்நிலையில் மேலூர் தொகுதியில் அமைய இத்திட்டத்தை மத்திய அரசு முழுமையாக ரத்து செய்யவும், மதுரை மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட தமிழ் பண்பாட்டு தொல்லியல் மண்டலமாக அறிவிக்கப்பட வேண்டும், முல்லை பெரியார் பாசன பகுதிகளை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வருகின்ற 7ஆம் தேதி விவசாய சங்கம் சார்பில் நடைபெற உள்ள நடைபெற பேரணி நடத்துவதாகவும் தெரிவிக்கின்றன. மேலும் மேலூர் அருகே உள்ள கேசவம்பட்டி மந்தை திடலில் பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியோர்கள் உட்பட சுமார் 100க்கும் மேற்பட்டவர்கள் இத்திட்டத்தை மத்திய அரசு முழுமையாக ரத்து செய்ய இத்திட்டத்திற்கு எதிராக கைகளில் விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்தியும் டங்ஸ்டன் கனிம சுரங்க திட்டத்தை அரசு முழுமையாக ரத்து செய்ய வலியுறுத்தியும் பல்வேறு கண்டன கோஷங்கள் எழுப்பியும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் மோகன். அதையும் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் மத்திய அரசுக்கு எதிராக பல்வேறு பாரம்பரிய முறைப்படி கும்மியடித்தும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர் மோகன். மேலும் இப்பகுதியில் உள்ள இன்றும் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் குவாரிகளையும் கல்லெடுக்கும் குவாரிகளையும் அதிகமான வெளி சத்தங்கள் எழுப்பும் குவாரிகளையும் தற்போது உடனடியாக மூட வேண்டும் என்பது மக்களின் முக்கிய கோரிக்கையாக பார்க்கப்படுகின்றது மோகன்.
மக்களின் போராட்டம் குறித்தும் அவர்களின் கோரிக்கைகள் குறித்தும் காட்சிகளையும் விவரங்களையும் பதிவு செய்ததற்காக நன்றி குமரேசன்.
அது வெந்நீர் வாடாயின் தட்டிடாம எனக்கு வெள்ளி குஞ்சமிட்டு வீசுங்கம்மா.
விடுமுறை காரணமாக தென்காசி மாவட்டம்